ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். மகாலிங்க வந்து நாற்பது லட்ச ரூபாய் பணத்தை வந்து ரெடி பண்ணி பார்த்தோம்னா, அதாவது பத்மா தான் அவங்ககிட்ட வந்து கொடுக்குறாங்க. அந்த பணத்தை கொண்டு போய் சீனுக்கிட்ட கொண்டு கொடுக்கும்போது சீனு வந்து மாயா கூட சேர்ந்து வாழ்றதுக்காக சம்மதிச்சாங்களா இல்லைன்னா அங்கே என்னெல்லாம் நடந்தது அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பத்மா வந்து அவங்க ரொம்பவே யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது நாற்பது லட்ச ரூபா பணத்தை சீக்கிரமாக ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போதே பார்வதி கையில் கொத்து சாவி வந்துடுது. இதை வச்சு பத்மா ஒரு திட்டத்தை போடுறாங்க. பார்வதி கையில் இப்போ கொத்து சாவி வந்தாச்சுது. அது மட்டும் இல்லாமல் நாற்பது லட்ச ரூபா பணமும் வந்து சிவா கொடுத்தது இருக்குது. இதை எப்படியாவது நைஸாக விட்ட பேசி வாங்கி நம்ம மகாலிங்கத்திட்ட கொடுத்துடலாம். மகாலிங்கத்திட்ட கொடுத்ததுக்கு அப்புறமா சீனிட்ட கொடுக்க சொன்னால் சீனு வந்து மாயா கிட்ட கொடுத்து வீட்டை விட்டு அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா ஒரு திட்டத்தை போடுறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா மகாலிங்கத்துக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லவும் மகாலிங்கமும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. பத்மா வந்து ரெண்டு நாளையில உங்களுக்கு பணத்தை நான் ஏற்பாடு பண்ணி தரேன், அது நீங்கள் சீனு கையில் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லதை மகாலிங்கம் கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா தனா வந்து ஸ்போர்ட்ஸுக்காக அவங்க கிளம்பிட்டு இருக்கும்போது அப்போ மாயாவும் ஜானகியும் வந்து அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொன்னது மட்டும் இல்லாமல் எப்படியாவது உங்கள் அப்பா ஆசைப்பட்டபடி இந்த ஸ்போர்ட்ஸில் நீ வந்து விளையாடி ஜெயிச்சுட்டு வந்துரு, அதுக்கப்புறமா உன்னுடைய ஆசைகளை நீ உங்கள் அப்பா கிட்ட சொல்லு, கதிரோட சேர்ந்து வாழணும்னு சொல்லு, கண்டிப்பாக வந்து உங்கள் அப்பா ஒத்துப்பாரு அப்படிங்கவும் இதை கெட்டதுமே வந்து தனா வந்து கேட்குறாங்க, இல்லைம்மா அப்பா கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாருமா அப்படிங்கும்போது, இல்லை உங்கள் அப்பா பற்றி உன்னோட எனக்கு தான் நல்லா தெரியும், அவர் கண்டிப்பாக வந்து அவர் ஆசைப்பட்டபடி நீ வந்து போட்டியில் ஜெயிச்சு காட்டிடு, அப்போ நீ ஆசைப்பட்டபடி கதிரோட ஒன்று சேர்த்து வச்சிருவாரு, இது எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது அப்படிங்கும்போது, என்னம்மா நீ சொல்கிற, கண்டிப்பாக அப்படி செஞ்சிருவாரு அப்படிங்கும்போது கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாரு தானா அப்படிங்கவும், அம்மா நான் கதிரோட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேம்மா, அதுக்காக வந்து இந்த போட்டியில் கண்டிப்பாக நான் ஜெயிச்சுட்டு வந்துருவோமா அப்படிங்கவும் அப்போ மாயா வந்து அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லவும் ரொம்பவே தேங்க்ஸ்க்கா அப்படிங்கிறாங்க. அடுத்து மாயாவும் ஜானகியும் அங்கேருந்து கிளம்பி போனதுமே அவங்க வந்து கதிர் வராங்க. கதிர் வந்ததுமே பார்த்தோம்னா தனாவுக்கு காலில் வந்து கொஞ்சம் வலின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால அந்த பேண்டேஜ் எடுத்து அவங்க காலில் வந்து அவங்க சுற்றி விடுறாங்க. அப்போ தனா வந்து கதிரையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. கதிருக்கு தான் நம்ம மேலே எவ்வளோ பாசம், நம்ம தான் வந்து கதிரை புரிஞ்சுக்காமல் இருந்துட்டோம். ஆனால் இதுக்கு மேலே கதிரை நம்ம பிரிஞ்சு இருக்கக்கூடாது, எப்படியா இந்த போட்டியில் ஜெயிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அப்பா கிட்ட நம்ம ஆசைகளை வந்து நம்ம சொல்லணும், அப்பாவும் கதிரோட சேர்த்து வச்சிருவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தனா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கதிர் வந்து தனா கிட்ட சொல்கிறாங்க, இந்த போட்டியில் ஜெயிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி அனுப்பி விட்றாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து அவங்க சீனுக்காக ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தாங்களா, அதை வந்து சீனுகிட்ட கொடுக்கவும் இதை பார்த்ததுமே சீனு வந்து ரொம்பவே கோவத்தோட திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஒன்று யார் ஜவுளி கடைக்கு வர சொன்னா, அது மட்டும் இல்லாமல் எனக்கு ட்ரெஸ் வாங்கி நான் கேட்டேன்னா என்ன, நீ யார் எனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு அப்படிங்கும்போது அப்போ மாயா சொல்கிறாங்க, ஏன்டா நீ இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிற? உண்மையை சொல்லப்போனால் நீ என்ன எந்த அளவுக்கு லவ் பண்ணுறேன்னு எனக்கு தெரியும். ஆனால் அதை கோவத்தில் நீ வெளிக்காட்டாமல் இருந்துட்டு இருக்கிற. ஆனால் எனக்கும் உன் மேலே எவ்வளோ காதல் இருக்குன்னு உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதனால நம்மளுடைய காதலை வந்து நம்மளே எதுக்கு மறைச்சி வச்சிருக்கணும்? அதனால தான் என்னுடைய அன்பை நான் வெளிக்காட்டுறதுக்காக உனக்கு நான் ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கவும், உன் அன்பும் தேவமில்ல ஒன்றும் தேவமில்ல, ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு நீ எப்போ சீக்கிரம் போவேன்ட்டு நான் இருந்துட்டு இருக்கிறேன். நீ ஒன்றும் திரும்பவும் என் மனசில் நீ இடம் பிடிக்கவே முடியாது. நான் உன்னை ஒரு காலத்தில் அதை லவ் பண்ணுனது உண்மைதான், ஆனால் இப்போம்லாம் அந்த லவ்வெல்லாம் கிடையாது. நீ எப்பண்டா அந்த வீட்டை விட்டு போவேன்னு நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே ஜானகி வந்துருந்தாங்க. உடனே ஜானகி வந்து சீனு வந்து மாயாவை திட்டிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஓடி வராங்க. ஏன் சீனு, நீ மாயாவை எந்த அளவுக்கு நீ விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு எனக்கு தெரியும், ஆனால் இப்போ எதுக்காக மாயாவை பற்றி இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இங்கே பாருங்கத்த, இந்த விஷயத்துல நீங்கள் தலையிடாதீங்க. சொல்லப்போனால் உங்கள் ஒருத்தருக்காக தான் நான் இவ கூட இன்னும் நான் சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் இதுக்கு மேலே நான் இவ கூட சேர்ந்து வாழ நான் தயாராக இல்லை. நாற்பது லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணி அவள் முகத்தில் தூக்கி வீசி அடுத்த நிமிஷமே இவளை வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு தான் நான் எல்லா வேலையும் நான் செய்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது, இதை கெட்டதுமே ஜானகி வந்து சொல்கிறாங்க, ஏன் சீனு இந்த மாதிரிக்கெல்லாம் முடிவெடுத்துட்டு இருக்கிற? சொல்லப்போனால் பத்மா தான் இப்படி அவசரப்பட்டு பேசுவா, ஆனால் நீ அப்படி கிடையாது. ஆனால் இப்போ நீயும் வந்து ரொம்பவே அவசரப்பட்டு பேசுகிற அப்படிங்கும்போது, என்னத்தை சொல்லிட்டு இருக்கிறீங்க? நம்ம குடும்பம் இன்னைக்கு இந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்குதுன்னா அதுக்கு முழு காரணமும் இந்த மாயா தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ஜானகி சொல்றாங்க, நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிற சீனு, உண்மையை சொல்லப்போனா அந்த குடும்பம் இன்னைக்கு வந்து ஒற்றுமையா இருக்காங்களோ இல்லையோ, ஆனா மொத்தமா நம்ம சேர்ந்து இருக்கிறதுக்கு காரணமும் மாயா மட்டும்தான் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனு கேட்கும்போது மாயா வந்து பெரியம்மா அப்படின்னு சொல்றாங்க. மாயா, இதுக்கு மேல நம்ம வந்து உண்மையை மறைக்கிறதுல வந்து இது இல்லம்மா, நம்ம உண்மையை சொல்லிடலாம் சீனுக்கிட்ட அப்படிங்கும்போது, அப்ப சீனு கேட்குறாங்க, என்ன உண்மையை நீங்க மறைச்சு வச்சிருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா உண்மையை மறைச்சு தான் வச்சிருக்கிறோம், அது தெரிஞ்சா நீ எல்லாம் வந்து தாங்கிக்க மாட்ட அப்படிங்கிறாங்க. நீங்க என்ன சொல்றீங்க அத்தை அப்படின்னு கேட்கும்போது, அப்ப மாயா வந்து பெரியம்மா சொல்ல வேண்டாம் பெரியம்மா அப்படிங்கிறாங்க. இல்ல மாயா, உங்க பெரியப்பா கிட்ட தான் சொல்ல வேண்டாம், ஆனா சீனுக்கு தெரிஞ்சா ஒன்றும் ஆகாது, நம்ம சீனுக்கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லிடலாம், அப்பந்தான் அவனுக்கும் வந்து உன்னை பத்தின இருக்கிற தப்பான அபிப்பிராயம் வந்து விலகும், இதுக்கு மேல நம்ம மறைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப சீனுக்கிட்ட வந்து ஜானகி சொல்லவும் சீனுக்கு வந்து ஒண்ணுமே புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்க என்ன உண்மையை மறைச்சு வச்சிருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சீனும் கேட்கும் போது, அப்போ கல்யாணத்துல இருந்து நடந்த எல்லா கதைகளும் வந்து ஜானகி சீனு கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்க கேட்க சீனு வந்து அப்படியே வந்து பதட்டமாயிருந்தாங்க. என்னத்த சொல்றீங்க, நீங்க சொல்றதெல்லாம் உண்மை அப்படின்னு சீனு வந்து அதிர்ச்சியோட கேட்கும் போது, ஆமா சீனு, நான் சொல்றது எல்லாமே வந்து உண்மைதான். கார்த்திக் கிட்ட வந்து தனாவோட வீடியோ இருக்குது, இந்த விஷயம் வந்து உங்க மாமாக்கு தெரிஞ்சா அவர் உயிரோடே இருக்க மாட்டாரு, அதுக்காக தான் நாங்கள் இது எல்லாத்தையும் நாங்கள் மறைச்சு வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே சீனு வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அத்தை, இவ்வளோ விஷயம் நடந்திருக்குது, என்கிட்ட ஏன் சொல்லாமல் மறைச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைப்பா அதுக்குள்ள சந்தர்ப்பம் கிடைக்கல, அதனால தான் சொல்லாமல் மறைச்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் உனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் நீ தாங்கிக்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு தான் மாயாவும் சொல்ல மாட்டான்னு தடுத்தா அப்படிங்கிறாங்க.
அப்போ வந்து உடனே சீனு வந்து மாயாவை பார்க்குறாங்க. அடுத்து ஜானகி வந்து கண் கலங்கி அழுதுட்டு அங்கேருந்து கிளம்பி போகவும் சீனு வந்து மாயா கிட்ட வராங்க. மாயா, உன்னை பற்றி நான் எவ்வளோ தப்பாக நினச்சிட்டேன், ஆனால் இவ்வளோ விஷயத்தை வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வச்சுருந்து மறைச்சி வச்சிருக்கீங்களே, எவ்வளோ பிரச்சனைகள் இந்த குடும்பத்தில் நடந்திருக்குது, நீ மட்டும் இல்லைன்னா அந்த குடும்பமே செதஞ்சிருக்குமே அந்த புவனேஸ்வரியால், என்னை மன்னிச்சிரு மாயா அப்படின்னு கேட்கறது கூட எனக்கு அருகதை இல்லாமல் இருக்குதுமா. சொல்ல போனாக்கி இந்த குடும்பம் இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்குதுன்னா அதுக்கு நீ தான் காரணம். உன்னை பற்றி நான் எவ்வளோ தப்பாக நினச்சிட்டேன், சொல்லப்போனால் நான் உன்னை எந்த அளவுக்கு லவ் பண்ணினேன், அப்படி இருக்கும்போது நான் புரியாமல் விட்டுட்டேன்னு அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து மாயாவோட கையை பிடிச்சிட்டு அவங்க கண் கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மாயா சொல்கிறாங்க, இல்லை சீனு அதெல்லாம் ஒன்றும் இல்லை சீனு அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லை மாயா இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லும் போது மாயா வந்து தடுக்கிறாங்க. இப்போ நம்ம எதுவுமே செய்யக்கூடாது, சொல்ல போனாக்கே அந்த கார்த்தி எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். கார்த்தியை கொண்டுட்டு போய் நம்ம வந்து ஸ்டேஷனில் கொண்டு ஒப்படைச்சாதான் நம்மளுக்கு வந்து தகுந்த ஆதாரம் நம்மகிட்ட கிடைக்கும். அவன் எங்கே இருக்கான்னு நம்மளுக்கு தெரியல, அதை தான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தேடிக்கிட்டு இருக்கிறோம். அவனை மட்டும் கண்டுபிடிச்சிட்டாக்கி நம்ம மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம நிரூபிச்சிடலாம் அப்படிங்கவும் உடனே சீனு சொல்கிறாங்க, மாயா நீ என்ன சொன்னாலும் சரிதான், இனிமேல் நான் கேட்டு நடக்க போகிறேன், அது மட்டும் இல்லாமல் அந்த கார்த்தியை கண்டுபிடிக்கிறதுக்காக உனக்கு நான் ஹெல்ப் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டுட்டு மாயா சொல்கிறாங்க, எனக்கு இது ஒன்று போகிறோம், நீ வந்து என்னை புரிஞ்சுக்கிட்டே எனக்கு அது போகிறோம் சீனுன்னு சொல்லிட்டு சீனுவும் மாயாவும் ஒருத்தர் ஒருத்தர் அவங்க கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா பத்மா வந்து பார்வதிட்ட நைஸாக அந்த நாற்பது லட்ச ரூபா பணத்தை வந்து அவங்க கேட்டு வாங்கியிருந்தாங்க. வாங்கினது மட்டும் இல்லாமல் மகாலிங்கத்திட்டையும் கொண்டு கொடுக்கவும் இதை கொண்டு சீனுக்கிட்ட கொடுத்துருங்க, நான் அடுத்த நிமிஷமே வந்து இவளை நான் வீட்டை விட்டு விரட்டி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சாரு தான் என் வீட்டுக்கு மருமகளாக வந்துருவா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டுட்டு மகாலிங்க ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்ததான் அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு நேராக சீனு இருக்கிற அந்த கடைக்கு போகிறாங்க. சீனுக்கிட்ட இந்த நாற்பது லட்ச ரூபா பணத்தை கொடுக்குறாங்க. மாப்பிள்ளை, இந்த நாற்பது லட்ச ரூபா பணத்துக்காக தான் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, இதை மாயாவோட முகத்தில் தூக்கி வீசுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாற்பது லட்ச ரூபா பணத்தை கொடுக்குறாங்க. சீனு வந்து அந்த பணத்தை வந்து வாங்குவாங்களா, இல்லைன்னா வந்து அதை வாங்கிட்டு போய் அவங்க பத்மா கிட்ட அவங்க நடிக்க ஆரம்பிப்பாங்களா, அடுத்ததான் என்ன மாதிரிக்கு நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.